ஸ்ரீ குருப்யோ நமஹ. பித்ருதேவோ பவ. இன்னைக்கு காத்தால ஒரு அன்பர்கிட்டேருந்து ஃபோனு, மாமா தர்ப்பணம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு காலகட்டத்தில் பிராச்சீனா வீத்தத்தில் பண்ணக்கூடிய அந்த பிரயோகத்தை, அந்த அர்க்கியத்தை நான் வந்து ஒப்புவித்திலேயே பண்ணிட்டேன். உடனே மாற்றிண்டு உடனே தெரிஞ்ச உடனே உடனே மாற்றிண்டு கண்டினியூ பண்ணிட்டேன். இருந்தாலும் மனசில் ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்குது, இது பெரிய தோஷமா மாமா அப்படின்னு கேட்டார். ஒரு இது கேட்டுன்னு பதில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். விஷயம் என்னென்னா, இம்மாதிரி தவறுதல்கள் வந்து ஏற்படுவது சகஜம்தான். அதுக்காக அதை நான் சரின்னு சொல்லலை. அந்த தவறை தர்ப்பணாதிகளில் வந்து பிராச்சீனாவீத்தத்தில் பண்ண வேண்டியதை பிராச்சீனாவீத்தத்தில் தான் பண்ணணும். உபவீத்தியில் எடுக்கப்பட்டுள்ள விஷயங்களை உபவீத்தியில் தான் பண்ணணும். அதில் சந்தேகமே இல்லை. யா அதை நாம் சரியாக புரிஞ்சுப்போம். ஒருவேளை பிராச்சீன வீத்தத்தில் பண்ண வேண்டிய பிராச்சீனா வீத்தம், அதாவது போனில் இடம் போட்டுண்டு பண்ணக்கூடிய அந்த காலகட்டத்தில் பிராச்சீனா வீத்தம் போட்டுக்காமல் உபவீத்தத்திலே பண்ணிட்டோம், டக்குன்னு தோணிடத்துல என்ன செய்யணும், அந்த க்ஷணமே மாற்றிண்டு அதை வந்து தொடர்ந்து செய்யலாம், கண்டினியூ பண்ணிடலாம் தர்ப்பணத்தை. எந்த தோஷமும் ஏற்படாத நண்பர்களே. அதை நாம் தெளிவாக புரிஞ்சுப்போம். இது பெரிய தவறும் அல்ல. நாமெல்லாம் சாதாரணப்பட்ட மனிதர்கள் தான். இது மாதிரி சிறு சிறு தவறுகள் ஏற்படுவது சகஜம். அதை உடனே நம்ம ரியலைஸ் பண்ணிட்டு சரி பண்ணிட்டோன்னா அந்த க்ஷணமே தோஷம் எங்கேருந்து வரும்? வராதே. குறிப்பாக தர்ப்பணாதிகளில் சிரத்த ரொம்ப முக்கியம். இந்த அன்பரோட கேள்விக்கு வரலாம். அவர் வந்து பிராச்சீனா வீத்தத்தில் பண்ணக்கூடியது ஒப்பயத்தில் பண்ணிட்டேன், ஆனால் டக்குன்னு ரியலைஸ் பண்ணிட்டேன், உடனே கண்டினியூ பண்ணிட்டேன்னார். அது போருமே இல்லையா? எத்பாவம் தத்பவதி. நமக்கு ஸ்ரத்த ரொம்ப முக்கியம். மீண்டும் கூறுகின்றேன், தர்ப்பணாதிகள் எடுத்துள்ள பிரயோகங்கள் வந்து ரொம்ப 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 முக்கியம் வாய்ந்தவைகள். எப்படி செய்யணுமோ அப்படி தான் செய்யணும். சிறிய சிறிய தவறுகள் ஏற்படுமேயானால் சரி செய்து கொள்ளுவோம். அந்த தவறுகள் மீண்டும் ஏற்படாதவாறு பார்த்து கொள்ளுவோம். அவாவாளுடைய பித்ருக்கள் ஆசீர்வாதத்தினால எல்லாரும் க்ஷேமமாக இருப்பா, சந்தேகமே வேண்டாம். நாராயண.